தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல்துறை மீதே காவல்துறையே புகார் அப்படிங்கிறது வரலாற்றுல இதான் முதல் முறை. அதாவது ஒரு மேல்நிலையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது புகார் அளிக்கிறார், தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார், அதுவும் பத்திரிகையாளர் முன்னால வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா எதனால, ஏன் அவர் இந்த முடிவுக்கு வர்றாரு, அந்த முடிவுக்கு பின்னால எவ்வளவு பெரிய அழுத்தம் இருந்தது? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். இதுவரைக்கும் நம்ம கேட்காத ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. இன்னும் சொல்ல போனா கடந்த கால வரலாறுல இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. ஒரு டிஎஸ்பி அளவுல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரி மீது புகார் சொல்றாரு, தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சுந்தரேசன் அப்படிங்கிற மயிலாடுதுறைக்கான மதுவிலக்கு பிரிவினுடைய டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய சுந்தரேசன் என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும். இப்படி நம்ம ஒரு பேட்டி கொடுத்தோம்னா பத்திரிகையாளரை கூப்பிட்டு, அதுவும் சீருடையில சீருடையில ஒரு பேட்டியை கொடுக்கிறோம், அதுவும் எப்படி தனக்கு மேல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி மேலே நம்ம ஒரு புகார் அளிக்கிறோம் அப்படின்னா இங்க என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுதான் அவர் செய்யறாரு. ஏன்னா ஒரு முப்பது ஆண்டு கால அவருடைய அனுபவம், அவருடைய பணி அப்படிங்கிறது முப்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்குங்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல அவரு அவருக்கு இதுக்கு பின்னால வரக்கூடிய சஸ்பென்ஷனா இருக்கட்டும், இல்லை என்றால் சஸ்பெண்ட் ஆர்டரா இருக்கட்டும், இல்லை என்றால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரிட்டையர் ஆகி போறதுக்காக அவர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கூட கேட்டிருக்கிறதா சொல்றாங்க, அந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்திலையும் சிக்கலை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுதான் இதை செய்யறாரு. ஒன்னும் தெரியாமையோ இல்லை என்றால் ஒரு அவசரத்துல, ஒரு ஆதங்கத்துல, ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக டென்ஷன் ஆகி அப்படியெல்லாம் அவரு பேசுன மாதிரி தெரியல. ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப நிதானமா பத்திரிகையாளர்களை அழைச்சு திட்டமிட்டு அழகா வந்து அந்த பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதாவது திட்டமிட்டுனா எந்தெந்த வகையில நான் பாதிக்கப்பட்டேன், இனிமேல் எனக்கு என்னென்னலாம் நடக்கும், இதை ஏன் சரி செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வைக்கிறது ஒரு அழுத்தத்தின் காரணமாகவோ ஒரு தன்னுடைய வெளிப்படுத்துதலினுடைய ஒரு உச்சபட்சமான ஒரு மன அழுத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமாகவோலாம் அவர் பண்ணல. அதுவும் குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நல்ல ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்ததுனாலதான் எனக்கு இப்படி நடந்துச்சுங்கிறார். சட்டவிரோதமான மது விற்பனை, கள்ளச்சாராயம், மொத்தம் ஆயிரத்தி இருநூறு வழக்கு போட்டிருக்கிறார். மதுவிலக்கு துறையிலிருந்து ஆயிரத்தி இருநூறு வழக்கு, அதுல எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியிருக்காரு, அஞ்சு பேர் மேல குண்டாஸ் போட்டிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி விசாரணை கைதியாக ஒருத்தர் இருந்தவர் வந்து காவல்துறையினர் அடித்து துன்புறுத்தி தான் கொலை செய்தார்கள் அப்படிங்கிறத கூட அவர் எடுத்து தன்னுடைய சாட்சியமாக பேசுறாரு அப்படிங்கிறப்ப உண்மையாகவே ஒரு நேர்மையான அதிகாரியால் மட்டும்தான் செய்ய முடியும். மேற்கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய மரணத்தை பத்தி கவலைப்படல, என்னுடைய குடும்பத்தாரை கொலை செய்து விடுவார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வெளிப்படுத்துறாருன்னா இது மாதிரி ஒரு கேவலம் காவல்துறைக்கு இல்லைங்க, தமிழ்நாடு அரசுக்கு இல்ல, முக்கியமா ஆளுகிற திமுகவுக்கு இல்ல, மிகப்பெரிய களங்கம், அசிங்கம். ஒருத்தர் தனக்கு பாதுகாப்பு வேணும்னு காவல்துறையில போய் கேட்கலாம், காவல்துறை நம்மளை காப்பாத்தும் நம்பலாம், அதனாலதான் அது காவல்துறை. ஆனால் அந்த காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கே இந்த நிலைமைனா ஒரு சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமைன்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசித்து பாருங்க. தன் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும்னு ஒரு காவல்துறை அதிகாரியே கேட்கிறாரு, யாருக்கிட்ட பாதுகாப்பு? அது ரொம்ப முக்கியம். காவல்துறையிட்ட இருந்தே பாதுகாப்பு இல்லாம இருக்கும் அப்படிங்கிறார். அப்ப அவரு தனக்கு ஏற்படக்கூடிய இந்த பணியால நடக்கக்கூடிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பத்தி அவர் கவலைப்படல, தனக்கு ஏற்படக்கூடிய மரணத்தை பத்தியும் கவலைப்படல. இதன் அடிப்படையில என்னுடைய குடும்பம் பாதிக்கப்படும் சொல்றாருன்னா அப்ப எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி குடும்பங்களை சீரழிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சும்மா இல்ல, டிஎஸ்பி சுந்தரேஸ்வரன் சுந்தரேசனுக்கு வந்து முப்பது ஆண்டு கால அனுபவம் இருக்கு. அப்ப அந்த அனுபவத்தின் வாயிலா தான் சொல்றாரு, என் குடும்பம் பாதிக்கப்படும். இவங்க எத்தனை குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க, எத்தனை குடும்பத்தை இப்படி நயவஞ்சகமா இந்த மாதிரியான கொடுமைகளை செஞ்சிருக்காங்கிறதா இதுல தெளிவா தெரியுது. இன்னைக்கு அஜித் குமாரோட வீட்டுல கூட கேட்டாங்க இல்லையா, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு. யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கறாங்க? யாருகிட்ட இருந்து கேட்கறாங்க? காவல்துறையிட்ட இருந்து. இப்படி தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில காவல்துறையிட்ட இருந்தே மக்கள் பாதுகாப்பும், அதுவும் காவல்துறை அதிகாரியே காவல்துறையிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கிறாருன்னா அசிங்கம்ங்க, அசிங்கத்தின் உச்சம், அவலத்தின் எச்சம். அது ஒரு எஸ்பி, ஸ்டாலின்கிற எஸ்பி இந்த சுந்தரேசன் டிஎஸ்பியை கூப்பிட்டு அவருடைய அறைக்கு கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த விரலை காமிச்சு வளைஞ்சுவோ இல்லைன்னா ஒடிச்சிருவோம். எங்க ஒரு காவல்துறை அதிகாரிக்கே வந்து இவ்வளவு மிரட்டல்னா ஒரு படிக்காத ஒரு ஏழை சாமானிய மக்களுக்கு என்னங்க நடக்கும்? நினைச்சு கூட பார்க்க முடியலங்க என்ன நடக்கும்னு. ஒரு டிஎஸ்பியை கூப்பிட்டு எஸ்பி வந்து கைய விரல வளைச்சுக்கா இல்லைன்னா ஒடிச்சு விட்டுருவோம் சொல்றாருன்னா இது கேவலம் இல்லையாங்க? கேவலம் அல்ல. உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த சீருடை? உங்களுக்கெல்லாம் எதுக்கு சீருடை? இந்த வேலைக்கு வேற ஏதாவது ஒரு வேலை பாருங்க, இதை விட நிறைய கிடைக்குமே, நிறைய கிடைக்குமே. நான்கு மாதமா ஊதியம் தரல. அந்த சுந்தரேசன் டிஎஸ்பி தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல பதிவு பண்றார், நான்கு மாதமாக அவர் வேலை பார்த்ததுக்கு ஊதியம் தரலையாடா நீங்க? வெக்கமா இல்ல? இதெல்லாம் ஒரு அரசு, இதெல்லாம் ஒரு துறை இல்லையா? வெக்கமே இல்லாம டோப்பாவை போட்டுக்கிட்டு ரோட் ஷோ போறேன், மண்ணாங்கட்டி ஷோ போறேன், மயில் ஷோ போறேன், சந்தி சிரிக்கிறீங்க ரோட்ல.
வாகனத்தை புடுங்கி வைக்கிறது. உடனே இவர் அந்த பத்திரிகை சந்திப்பு முடிஞ்ச உடனே வாகனம் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்துருச்சு. அப்ப மட்டும் எப்படி வந்துச்சு? அப்ப மட்டும் எப்படி அமைச்சர் மெய்யழகனுடைய பந்தோஸ்துக்கு போகாம எப்படி வந்துச்சு? அப்ப மட்டும் எப்படி வந்துச்சு? நீங்க வாகனத்தை ஓட்டிட்டு போய் வாகனத்தை எடுத்துட்டு போய் என்ன செய்வீங்கன்னு அவர் உணர்ந்துட்டாரு. சுந்தரேசன் டிஎஸ்பிக்கு நீங்க இந்த வாகனத்தை போயிட்டு என்ன ஜெயராமனுக்கு பண்ண மாதிரி பண்ண போறீங்கன்னு தெரியும். காரணம் என்ன? மாட்டி விடணும், எங்கிட்டாவது ஒரு பக்கம் மாட்டி விட்டு ஆளை முடிச்சு விடணும். அப்ப என்ன செய்யலாம்? ஜெயராமன் ஏடிஜிபின்னு சொன்னாங்களே, அவங்களுடைய அவருடைய இது மாதிரியே இவரையும் கூட்டிட்டு போய் இவர் வண்டியும் கொண்டு போய் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிட்டு இவரை காலி பண்ணி விட்டுருவோம். அவரே சொல்றாரு, இது அதிகாரிகளின் ஆட்சி, முதல்வருக்கு ஒண்ணுமே தெரியாது, டம்மி. அவர் தான் சொல்றாரு, இதுல முதல்வர் சம்பந்தப்படல, இது அதிகாரிகளா சேர்ந்து பண்றாங்க. பொறுப்பு யாரு? பொறுப்பு யாரு? முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இதுக்கு பொறுப்பு. அவருக்கு எதுதாங்க தெரிஞ்சு? எதுதான் தெரிஞ்சு? சம்பந்தப்பட்ட ஆட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சரின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரியே நேரடியாக குற்றம் சாட்டுகிறார் இந்த அரசை, தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளை. அமைச்சராக இதே திராவிட மாடல் திமுக அரசு அமைச்சராக இருக்கக்கூடிய பி டி ஆர் தியாகராஜனே நேரடியாக சொல்றாரு. ஒரு அலைபேசியில பேசுற பதிவு, ஒரு ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் சம்பாதிக்கிறாங்க. இப்படி தன்னுடைய ஆட்சியை பற்றி தன்னுடைய துறையில உள்ளவங்க தன்னுடைய அமைச்சர்களே பேசியும் கூட இன்னமும் அதை சரி செய்யவில்லை, அதை சரி செஞ்சுக்கணும்னு நினைக்கலைன்னா இந்த அரசு ஒட்டுமொத்தமா காசு கொடுத்து வாக்கை வாங்கிடலாம், கூடுதலாக காசை கொடுத்தா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்குது. மக்களும் அதைத்தான் செய்யறாங்க. இப்ப சுந்தரேசன் டிஎஸ்பி வந்து சொல்லிட்டாரு, இது மாதிரி எத்தனை அதிகாரிகள் சொல்லாமல் கண்ணுக்கு தெரியாத எத்தனை அதிகாரிகள் இந்த காவல்துறைக்குள்ள மற்ற துறைக்குள்ள இருக்கிறாங்க. எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த விதத்துல பாராட்டணும் சுந்தரேசன் டிஎஸ்பிய. தற்கொலை பண்ணிக்காம அதே சமயம் தைரியமாக தனக்கு என்ன நேரம்னு தெரிந்தும் தைரியமாக முன்வந்து இவர் இவர் தான் காரணம், டேவிட்சன் ஆசீர்வாதம் தான் காரணம், செந்தில் வேலவன் தான் காரணம், எஸ்பி ஸ்டாலின் தான் காரணம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தில் இருக்கு இல்லையா, அவர் தாங்க உண்மையான காவல்துறை அதிகாரி. அவர் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. மற்றவங்களுக்கு சொல்லலாம், ஏற்படலாம், தனக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல், குடும்ப சூழல், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு வெம்பி வெம்பி புழுங்கி போய் நாம ஒரு நல்ல ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கணும்னு நினைச்சோம், நல்ல ஒரு காவலரா இருக்கணும்னு நினைச்சோம், அப்படி இருக்க முடியாம தனக்கு நேர்ந்த கொடுமைகளை நேர்மையாக இருக்கும் போது தமக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
துணிவோட வரணும். இவர் ஒரு முன்மாதிரியாக வைத்து துணிவோடு வாருங்கள். நாளைய தலைமுறையை இது போன்ற கேவலங்களை சரி செய்யணும்னா ஒரு சில தியாகங்களை செய்துதான் ஆகணும். அந்த துணிவோடு எப்படிப்பட்ட விதத்திலும் நாம் பாதிக்கப்படலாம்னு தெரிந்தும் கூட இவரை போல வரணும். நேரடியாக வந்து இது போல குற்றச்சாட்டுகளை வைக்கும் போதுதான் மேல உள்ள அதிகாரிகளுக்கு தப்பு செய்யணும், தப்பு செஞ்சா வெளியே வருங்கிற அந்த பயம் ஒண்ணுதான் இவங்களை நிறுத்தும். காவல்துறையில இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு ஒழுங்கு நடவடிக்கைங்கிற பேர்ல வெளியே பேசக்கூடாது, பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்க கூடாது, மேலதிகாரிக்கு வந்து ஒபே ஆர்டர் சொன்னாங்கன்னா உடனே அதை அப்படியே செய்யணும். அப்படிப்பட்ட அதிகாரியா இருந்தா தானே அப்படி செய்ய முடியும். நீங்க உண்மையாவே அதிகாரியா இருந்தா தானே செய்ய முடியும். நீங்கள் ஆணவம் பிடித்தவர்களாக, அதிகாரத்தை வேறு விதமாக பயன்படுத்தக்கூடியவர்களாக, மக்களுக்கு எதிரானவர்களாக, மக்களுடைய வரிப்பணத்திலே ஊதியம் வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு எதிராக துறையிலே அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒபேத ஆர்டர் வேண்டியதில்லை. துணிவோடு வாருங்கள், ரௌத்திரம் பழகு.